ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்றப் பெறுக. வரவிருக்கும் நம் தந்தை தாவீதின் அரசு போற்றப் பெறுக. பொதுக்காலம் 34ஆம் ஞாயிறு. அனைத்துக்கும் அரசராம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெருவிழா. மறையுரை சிந்தனை. கிறிஸ்து அரசர் பெருவிழா நம்மை நீதி, அன்பு, அமைதி, உண்மை வழியில் வாழ அழைக்கின்றது. இயேசுவின் அரசு நீதியின், அன்பின், அமைதியின் வழியில் மக்களை காத்தல் ஆகும். எனவேதான் படைவீரர், நீ யூதர்களின் அரசனானால் உன்னை காப்பாற்றிக்கொள் என்கிறார். குற்றவாளிகளில் ஒருவன், நீ மெசியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்றும் என்று கோரிக்கை வைக்கிறான். கிறிஸ்து அரசரில் இந்த காப்பாற்றும் பண்பு நிறைவாக இருந்ததை விவிலியம் முழுவதும் காண்கிறோம். எனவே இவரின் அரசில் பங்கு கொள்ள நம்மை பிறரை காப்பாற்றும் பணியில் ஈடுபடுத்தும் போது அவரின் அரசில் நாமே பங்கு கொள்கிறோம்.